மனசால அடுத்தவனை எப்படி கெடுக்கலாம்னு நினைச்சு திட்டம் போட்டு நாக்கால பொய் பேசுறது, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுறது, இதையெல்லாம் நான் பண்ணும்போது அதை யாராவது ஏற்க மறுத்தா அவர்களிடம் கோவப்பட்டு திட்டுறதுன்னு வேண்டாத வேலைகளே செஞ்சு இதுவரைக்கும் நான் எடுத்த எத்தனையோ பிறவிகள்ல செய்த பாவ கணக்குக்கு அளவே இல்லை. அப்படி அடுத்தவர்களை பார்த்து பொறாமப்பட்டு எப்படி அழிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த என்ன, நடராஜா உன்னுடைய பெரும் கருணையினால இதெல்லாம் தவறுன்னும் இதனால பெரும் பாவமும் அதன் பயனாக அடுத்தடுத்து முடிவில்லாத பிறவிகளை எடுத்து கஷ்டப்பட வேண்டியிருக்குங்கிற உண்மைய எனக்கு நீ புரிய வச்சுட்ட. இதையெல்லாம் விட்டு நிலையான இன்பத்தை தரக்கூடிய உன் திருவடிக்கு நான் அன்பு செய்யும்படி என்னை திருத்தி ஆட்கொண்டது எவ்வளவு பெரிய அதிசயம். நாவிட்டு பாவம் நவிற்றி நவையுற நாடி என்றும் பாவித்தல் உள்ளம் இதத்தோடு அகிதப்படுத்தி மலம் வேவித்து தீவினை வேறாக்கி உன்னை விரும்ப எம்பால் தாவித்தவாரன் கொல் தில்லையுள்ளாடிய சங்கரனே.